நீலகிரி மாவட்டம் கூடலூர் அருகே அறுவடைக்கு தயாராக இருந்த நேந்திரன் வாழை மரங்களை காட்டு யானை சேதப்படுத்தியுள்ளது. இது பற்றிய கூடுதல் தகவல்களை தருகிறார் செய்தியாளர் ஆல்வின் சுரேஷ். ஆல்வின் சுரேஷ், தற்போது காட்டு யானையை வனத்துக்குள் விரட்ட என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு, விவரங்களை சொல்லலாம்.
கூடலூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் தற்பொழுது காடுகளில் கடுமையான வறட்சி நிலவி வருகிறது. இதனை அடுத்து வனப்பகுதியில் இருந்து வெளியேறும் காட்டு யானைகள் உணவு தேடி தற்பொழுது ஊருக்குள் வரும் வருவது அதிகரித்து காணப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் நெலாக்கோட்டை ஊராட்சிக்குட்பட்ட விலங்கூர் பகுதியில் விவசாயிகள் அதிக அளவில் நேந்திரவாழை விவசாயம் செய்து வருகின்றனர். கடந்த இரண்டு நாட்களாக வனப்பகுதியிலிருந்து வெளியேறி ஊருக்குள் வரும் இந்த காட்டு யானைகள் விவசாய பயிர்களை சேதப்படுத்தியும் அறுவடைக்கு அடுத்த மாதம் அறுவடைக்கு தயாராக இருக்கக்கூடிய வாழை மரங்களை முற்றிலுமாக சேதப்படுத்தியது. இதனைத் தொடர்ந்து அப்பகுதியில் இருக்கக்கூடிய விவசாயிகள் வனத்துறையினருக்கு கோரிக்கை வைத்தது அடுத்து வனத்துறையினர் அந்த சேதமடைந்த வாழை மர தோட்டங்களுக்கு சென்று பார்த்து இதற்கு உரிய இழப்பீடு வழங்கப்படும் எனவும் தெரிவித்தனர். அது மட்டுமின்றி இந்த ஒற்றை முகாமிட்டுள்ள ஒற்றை காட்டு யானையை அடர்ந்த வனப்பகுதிக்குள் விரட்டும் பணியானது தற்பொழுது நடைபெற்று வருகிறது. இதற்காக இரவு பகலாக குழுக்கள் அமைத்து இந்த ஒற்றை காட்டு யானையை அடர்ந்த வனப்பகுதிக்குள் விரட்டும் பணியில் வனத்துறையினர் தொடர்ந்து ஈடுபட்டு வருகின்றனர். அவ்வப்போது காடுகளில் கடும் வறட்சி நிலவுவதால் இப்பகுதி முழுவதும் வனப்பகுதியில் இருந்து வெளியேறும் காட்டு யானைகள் தற்பொழுது ஊருக்குள் வருவது அதிகரித்து காணப்பட்டு வருகிறது. குறிப்பாக இரவு நேரங்களில் யானைகளினுடைய நடமாட்டம் அதிகமாக இருப்பதால் இப்பகுதியில் இருக்கக்கூடிய பொதுமக்கள் மற்றும் வாகன ஓட்டிகள் மிகவும் கவனத்துடன் செல்லுமாறும் வனத்துறையினர் எச்சரிக்கை செய்து வருகின்றனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.